ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுவதாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு சபையில் உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. மாலை 6:45 வேத பாட வகுப்பு இருக்கிறது. ஜனங்களாகிய நீங்கள் திரளாய் வந்து கலந்து கொள்ளுங்கள். வசனத்தை நேசியுங்கள், வசனத்தை விரும்புங்கள், ஜெபத்தை வாஞ்சியோடு கூட செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் ஞானியாகிய சாலமோன் எழுதுகிறான், அவன் ஞானமுள்ள வார்த்தைகளை தேவனிடத்திலிருந்து பெற்று அவைகளை அறிவித்தவன். இவனுடைய ஞானம் எப்படிப்பட்டது என்று கேட்டால், இப்படி கொத்ததான ஞானத்தை உடையவர்கள் இதற்கு முன்னும் இருந்ததில்லை, அதற்கு பின்னும் இருந்ததில்லை என்று சொல்லத்தக்கதான அளவுக்கு ஞானத்தை பெற்றுக்கொண்டான். ஏன் என்று கேட்டால், தேவனிடத்தில் அவன் கேட்டான், இவ்வளவு பெரிய ஜனங்களை நடத்தும்படியாக நான் உம்மிடத்தில் வேற எதையும் கேட்கவில்லை, இந்த ஜனங்களை நடத்தத்தக்கதாக ஞானத்தை எனக்கு தாரும். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு பார்த்து சொன்னார், நீ ஆஸ்தியையோ பொன்னையோ பொருளையோ எதையும் கேட்காதபடி இந்த ஞானத்தை கேட்டதுனாலே நான் உனக்கு ஞானத்தையும் தருவேன், நீ கேட்காத சம்பத்துகளையும் உனக்கு தருவேன் என்று சொல்லி அவனை திரளாய் ஆசீர்வதித்தார். அந்த ஞானமுள்ள வார்த்தைகளில் ஒரு சில வார்த்தைகளை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது. அதற்கு முந்தின வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியன் பிரகாசம் போல இருக்கும். அதாவது நீதிமான்களுடைய வழிகள் எப்படிப்பட்டது என்று கேட்டால், காலையில் சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியனுக்கு நல்லா கண்ணால பார்க்கலாம், சிவப்பா அழகா தெரியும். மாலையில மறையும் போதும் பார்க்கலாம். ஆனா நடுச்சுக்கு வந்த போது பார்க்க முடியாது, அவ்வளோ பிரகாசமா இருக்கும். நீதிமான்களுடைய பாதை அப்படிதான், நட்டுச்சியில் இருக்கிறதான பிரகாசம் போல, நிழலே தெரியாத அளவுக்கு பிரகாசமா இருக்கும். அப்படிப்பட்டதான பாதையில நடக்கிறவர்கள் கீழே சொல்லும் போது, என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். நான் சொல்லுகிறதான வார்த்தைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். நான் சொல்லுகிற வார்த்தைகள் பிரயோஜனமானவைகள். நட்டுச்சியிலே காணப்படுகிற சூரிய பிரகாசம் போல உன்னுடைய பாதையை அது மாற்றி தரக்கூடியதான வார்த்தைகள். அவைகளை கண்டுபிடிக்கிறவைகளுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். கர்த்தருடைய வார்த்தை ஜீவனும் அவைகள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். அதை சொல்லி 23ஆம் வசனம் சொல்றாரு, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், உன் இருதயத்தை காத்துக்கொள். எல்லா காவலோடும், எங்கெங்கெல்லாம் காவல் போட்டிருக்கிறாயோ அந்த காவல்கள் எல்லாம் காட்டிலும் மிக முக்கியமான ஒரு காவல். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று, அதாவது அந்த இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். உங்கள் வாழ்க்கையில ஜீவ ஊற்று வேணுமா? உங்கள் இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படணுமா? கர்த்தருடைய வார்த்தைகள் உங்கள் உள்ளங்களிலே ஆழமாய் பதிவதாக. என்ன சொல்லியிருக்கிறது? அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகள் உன் இருதயத்துக்குள்ளே காத்து. கர்த்தருடைய வார்த்தை இருதயத்துக்குள்ளே வைத்து காத்து கொண்டால், glory to God, உன்னுடைய வெளிச்சம் நட்டுச்சியில் பிரகாசிக்கிற வெளிச்சத்தை போல் இருக்கும் என்பது மாத்திரமல்ல, உன் இருதயத்தை காத்து கொள்ளும் பொழுது அந்த இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். இந்த வெள்ளிக்கிழமை காலையில உங்கள் இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படுவதாக. அதற்குள்ளதான நிபந்தனை, உன் இருதயத்தை காத்துக்கொள், ஜீவ ஊற்று அதிலிருந்து புறப்படும். பரிசுத்த பிதாவே இயேசு இப்பொழுது தந்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. எல்லா காவலோடும் எங்கள் இருதயங்களை காத்துக்கொள்ளத்தக்கதாக, அது நிமித்தமாய் அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லியிருக்கிறதே, அதை எங்கள் வாழ்க்கையில் இந்த நாளில் அனுபவிக்க கர்த்தர் கிருபை தார். உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்திக் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமான நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லா காவலோடும், அதாவது எல்லாத்துக்கும் காவல் வச்சிருக்கணும். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள், அந்த இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்றுகள் புறப்படும். God bless you abundantly again and again and again and again. Amen.